தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 24:3 இப்படியாக சொல்லுகிறது. Proverbs chapter 24 verse 3. வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படும். Through wisdom is a house builded, by understanding it is established. ஞானத்தினாலே, விஸ்டத்தினாலே அது கட்டப்படும், அண்டர்ஸ்டாண்டிங்காலே அது நிலைநிறுத்தப்படும். Through wisdom is an house builded, by understanding it is established. இங்கே ரெண்டு காரியங்களை பார்க்கிறோம். ஒன்று விஸ்டம், அடுத்தது அண்டர்ஸ்டாண்டிங். இந்த ரெண்டு காரியங்களும் இருக்கும் போதுதான் எங்களால் கட்ட முடியும், கட்டினதை நிலைநாட்ட முடியும். இந்த இயர் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். கட்டுவதற்கு நம்மை அழைத்த ஆண்டாக இருக்கிறது. Year of building. இந்த ஆண்டிலே நாங்கள் கட்ட வேண்டும் என்று சொன்னால், இங்கே வேதம் சொல்லுகிறது, அதற்கு நமக்கு முக்கியமாக தேவையாக இருக்கிறது விஸ்டம் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங். நாங்கள் கட்ட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஞானம் தேவை. அது நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அண்டர்ஸ்டாண்டிங் தேவை என்று நீதிமொழியிலே ஆவியானவர் நமக்கு சொல்லி இருக்கிறார். அந்த ஞானத்துக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம் என்று சொன்னால் நாங்கள் கட்ட வேண்டும், நாங்கள் கட்டினது நிலை நிற்க வேண்டும். இங்கே மூன்று காரியங்களை பார்க்கிறோம். சாலமோன் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும் போதும் இந்த காரியங்களை கேட்டு ஜெபித்ததை கேட்க முடியும், பார்க்க முடிகிறது. இந்த ஜனங்களை எனக்கு திரளான ஜனங்களை கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே, இந்த உமது ஜனங்களை நான் வழிநடத்துவதற்கு எனக்கு ஞானத்தை தாரும் என்று அவன் கேட்டு ஜெபித்ததையும், அதை மட்டும் கொடுக்காமல் அதற்கு மேலதிகமாக அவனுடைய கேட்ட காரியம் ஆண்டவருடைய இருதயத்துக்கு உகந்ததாக இருந்தபடியினால் ஞானத்தை மாத்திரமல்ல, அவன் கேட்காத ஐஸ்வர்யத்தையும் நீண்ட ஆயுளையும் எல்லாவற்றையும் ஆண்டவர் கூட்டி கொடுத்ததை பார்க்க முடிகிறது. அதே போல பிரியமானவர்களே, நாங்கள் ஆண்டவரிடத்தில் ஞானத்தை கேட்டு ஜெபிப்பது ஆண்டவருக்கு மிகவும் பிரியமான உகந்த ஒரு ஜெபமாக இருக்கிறது. மட்டுமல்ல, நாங்கள் கட்டுவதற்கு நமக்கு ஞானம் தேவையா இருக்கிறது. நாங்கள் கட்டினதை நிலை நிற்பதற்கு, அதை தொடர்ந்து நாங்கள் நிலைநிறுத்துவதற்கு நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் தேவையா இருக்கிறது. Through wisdom is an house builded, by understanding it is established. இங்கே மூன்று காரியங்களை பார்க்கிறோம். Knowledge, understanding and wisdom. மூன்று விதமான காரியங்கள் இருக்கு. ஒன்று வந்து நாலேஜ். அதை தமிழிலே மொழிபெயர்க்கும் போது எல்லாவற்றையும் ஞானம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தி என்று சொல்லலாம். நாலேஜ் என்று சொன்னால் ஒன்றை பற்றி நாங்கள் அறிகிறது. Knowing something, fact, information, aware. ஒரு காரியத்தை நாங்கள் அறிந்து கொள்வது, அதாவது அதை பற்றி என்ன சொல்றது, நோயிங் சம்திங், ஃபேக்ட் அல்லது இன்ஃபர்மேஷன். அந்த இன்ஃபர்மேஷனை நாங்கள் பெற்றுக்கொள்வது நாலேஜ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓசியா 4:6 சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள். அங்கே சொல்லப்பட்ட காரியம் என்று சொன்னால், my people are destroyed for lack of knowledge. அந்த நாலேஜ் நமக்கு இல்லாவிட்டால் என்னுடைய ஜனங்கள் அந்த நாலேஜ் இல்லாமையினால் அவர்கள் அழிந்து போகிறார்கள், அல்லது அவர்களுக்கு ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியாமல் போகிறது. பிசாசுடைய தந்திரங்களாலே எல்லாம் அவர்கள் ஏமாற்றப்பட்டு போகிறார்கள் என்று என்னுடைய ஜனங்கள் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. ஆண்டவர் வேதத்தின்படி பார்ப்போம் என்று சொன்னால், நோயிங் காட்ஸ் வேர்ட் அல்லது ஆண்டவருடைய கொமாண்ட்மெண்ட்ஸ், அதை நாங்கள் அறிந்து கொள்வது. நான் கடைசி உதாரணத்தை சொல்லும்போது நமக்கு எது விஸ்டம், எது அண்டர்ஸ்டாண்டிங், எது நாலேஜ் என்று வேறுபடுத்தி பார்க்கக்கூடியதா இருக்கும். ஆண்டவருடைய வேதத்தை நாங்கள் அறிந்து கொள்வது, அவருடைய கட்டளைகளை நாங்கள் அறிந்து கொள்வது, அது நாலேஜாக இருக்கிறது. ரெண்டாவது அண்டர்ஸ்டாண்டிங். அண்டர்ஸ்டாண்டிங் என்று சொல்லும்போது why and how it works, ஏன், எதற்காக அல்லது இது எப்படி வேலை செய்கிறது என்று நாங்கள் அந்த இன்சைட், அதை அறிந்து கொள்வது அண்டர்ஸ்டாண்டிங் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லது டிசர்ன்மெண்ட், அபிலிட்டி டு கனெக்ட். நாங்களுக்கு நாலேஜ், கர்த்தருடைய வார்த்தை தெரியும் என்று சொன்னால் அதை நாங்கள் கனெக்ட் பண்ணுகிற காரியத்தை அண்டர்ஸ்டாண்டிங் என்று சொல்லலாம். நீதிமொழிகள் 4:7 இப்படியாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் 4:7 ஆவியானவர் இப்படியாக நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, எதை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள். இங்கே சொல்லப்படுற அண்டர்ஸ்டாண்டிங். நீ எதை சம்பாதித்தாலும் அண்டர்ஸ்டாண்டிங்கை சம்பாதித்துக்கொள், ஏன் அதுதான் முக்கியமா இருக்கிறது. அல்லது ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு தெரிவது அது நாலேஜாக இருக்கிறது. அதை எப்படி உபயோகப்படுத்துவது அல்லது அதை செய்வதனால் வருகிற ஆசீர்வாதங்கள் என்ன என்று நாங்கள் கனெக்ட் பண்ணுவது அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறது. Spiritual perception, seeing God intention. ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் எதற்காக இதை செய்ய சொல்லுகிறார் அல்லது எதற்காக இதை சொல்லுகிறார் என்று விளங்கிக் கொள்வது அது அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கு. எதை சம்பாதித்தாலும் நீ அண்டர்ஸ்டாண்டிங்கை சம்பாதித்துக் கொள் என்று வேதம் சொல்லியிருக்கபடியாக நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் மிக மிக முக்கியமாக இருக்குது. அடுத்தது விஸ்டம். விஸ்டம் என்று சொல்லும்போது we apply knowledge, the applying knowledge, applying things, நாங்கள் அறிந்து கொண்டதை நாங்கள் பிரயோகப்படுத்துவது, அதை அப்ளை பண்ணுவது, அது விஸ்டமாக இருக்குது. How to live it out. நமக்கு நாலேஜ் இருக்கிறது, ஏன் அந்த ஃபேக்ட் தெரியும், ஏன் அது செய்ய வேண்டும் என்று தெரியும். அதை நாங்கள் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலே day to day applying the knowledge in our day to day life, அதை நாங்கள் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் அதை நடைமுறைப்படுத்தும் போது அதுதான் விஸ்டமாக இருக்கிறது. Making godly decision, living according to God's will. அதுதான் அப்படி நாங்கள் அறிந்ததை பிரயோகிக்கும் போது நாங்கள் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். அது மட்டுமல்ல, ஆண்டவருடைய வழியிலே நாங்கள் நடக்க முடியும். ஜோஷுவா பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஜோஷுவா புத்தகத்திலே வாசிக்கிறோம், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு விலகாதிருப்பதாக, அதை எழுதியிருக்கிறபடியெல்லாம் செய்ய நீ கவனமாக இருக்கும்படி நீ உன்னை காத்துக்கொள். அப்படி நீ செய்வாய் என்று சொன்னால் உன்னுடைய வழியை வாய்க்க பண்ணுவாய், நீ புத்திமானாய் நடந்து கொள்வாய். அப்படி நாங்கள் ஆண்டவருடைய காரியத்தை நாங்கள் அப்ளை பண்ணினோம் என்று சொன்னால் நாங்கள் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். நாங்கள் புத்திசாலித்தனமாக இந்த உலகத்திலே வாழ முடியும். உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொள்வோம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், எபேசு சபையுள்ள விசுவாசிகளுக்கு பவுலப்போஸ்தலன் இந்த காரியத்தை சொல்லுகிறார். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்கு தத்தமுள்ள முதலாம் கற்பனையா இருக்கிறது. இதுதான் நாலேஜ். நமக்கு நாலேஜ் என்று சொன்னால் என்ன? இதை நாங்கள் அறிந்து கொள்வது. என்னுடைய அப்பாவையும் அம்மாவையும் நான் கனம் பண்ண வேண்டும் என்று அறிந்து கொள்வது நாலேஜா இருக்கிறது. அடுத்து அண்டர்ஸ்டாண்டிங் என்று சொல்லும்போது ரெண்டாவது வசனம் இப்படியா, என்னத்துக்காக ஆண்டவர் இதை செய்ய சொல்கிறார் என்று சொன்னால், உனக்கு நன்மை உண்டாகி இருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நிலைத்திருப்பதற்கும். அது அண்டர்ஸ்டாண்டிங். என்னுடைய அப்பா அம்மாவையும் நான் கனம் பண்ண வேண்டும் என்று எனக்கு தெரியும், அது நாலேஜ். எதற்காக ஆண்டவர் இதை செய்ய சொல்லுகிறார் என்று சொன்னால், என்னுடைய நன்மைக்காக, உனக்கு நன்மை உண்டாகி இருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நிலைத்திருப்பது அண்டர்ஸ்டாண்டிங். அடுத்தது விஸ்டம் என்னவென்று சொன்னால், அதை நான் என்னுடைய வாழ்க்கையில கனம் பண்ணுகிறது என்றால் என்ன, அதுவும் அண்டர்ஸ்டாண்டிங். அது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அடுத்தாக இந்த காரியத்தை நான் என்னுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தும் போது, என்னுடைய தாயையும் தகப்பனையும் நான் கனம் பண்ணும் போது, அதுதான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் விஸ்டத்தை உபயோகிக்கிறேன் அல்லது நான் வைஸாக நடந்து கொள்கிறேன் என்பதற்கு உதாரணமாக இருக்கிறது. நான் இந்த வருஷத்திலே ஆண்டவர் நம்மை கட்டும்படி அழைத்திருக்கிறார். நீதிமொழிகள் 24:3 சொல்லப்பட்டது போல நாங்கள் கட்டுவதற்கு நமக்கு விஸ்டம் தேவை. விஸ்டம் தேவை என்று சொன்னால் அதுக்கு முன்பாக நாலேஜ் தேவை. விஸ்டம் என்று சொன்னால் நாங்கள் அறிந்து கொண்டதை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவதுதான் விஸ்டம். நமக்கு நாலேஜ் தேவை, அண்டர்ஸ்டாண்டிங்லால் அது நிலைநிறுத்தப்படும். நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் தேவை, கட்டுவதற்கு விஸ்டம் தேவை. இந்த மூன்று காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கும்போது இந்த வருஷத்திலே ஆண்டவர் நமக்கு கட்ட சொன்ன காரியத்தை நாங்கள் அழகாக கட்டுவதற்கு ஆண்டவருடைய பார்வையிலே அது மிகவும் நன்றாக இருந்தது. ஆண்டவர் படைக்கும் போது ஒவ்வொரு நாளையும் பார்த்து சொன்னார். ஆண்டவருடைய பார்வையிலே அது மிகவும் it was good, it was good என்று ஆண்டவர் சொன்னது போல நாங்கள் கட்டுகிற காரியம் ஆண்டவர் பார்த்து சொல்லும் போது நன்றாக இருக்கிறது என்று சொல்லும்படியாக நாங்கள் கட்ட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு விஸ்டம் தேவை, அண்டர்ஸ்டாண்டிங் தேவை, நாலேஜ் தேவை. நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த வசனம், புத்தியுள்ள பெண் தன் வீட்டை கட்டுகிறார். விஸ்டம் இருந்தால் தன் வைஸ் உமன் இருந்தால் தான் நாங்கள் கட்ட முடியும். நாங்கள் வைஸா இருந்தால் தான் கட்ட முடியும். புத்தியுள்ளாதவளோ ஃபூலிஷ் ஒன், அவள் தன்னுடைய கையினாலே அதை இடித்து போடுகிறாள். பெண்களுக்கு ஆண்டவர் கட்டுவதற்கு இயல்பாகவே அவர்களுக்கு கட்டுவதற்குரிய கிருபையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, We are always under submission என்றால் நாங்கள் சரியாக காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால், இல்லாவிட்டால் நாங்கள் எங்களுடைய கைகளினாலே அதை இடித்து போடுகிறவர்களாக இருப்போம். அப்படியாக இருக்கும்போது நாங்கள் சிறப்பாக ஆண்டவருடைய பார்வையிலே சிறப்பாக நாங்கள் கட்டுவதை கட்டி முடிக்க முடியும். அது மட்டுமல்ல, தானியேலுடைய வாழ்க்கையில் எடுக்கும்போது அவனுக்கு ஸ்பிரிச்சுவல் விஸ்டம், ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஸ்பிரிச்சுவல் விஸ்டம் அதிகமாய் தேவையாக இருக்கிறது. சீஷர்களுக்கு ஆண்டவர் சொன்னார், இந்த ராஜ்யத்துடைய ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, வேறு ஒருவருக்கும் அது அருளப்படவில்லை. அநேகம் அந்த காரியங்களை நாங்கள் அதிக அதிகமாக அறிந்து கொள்ளும் போது, அந்த ஸ்பிரிச்சுவல் விஸ்டம் நமக்கு இருக்கும்போது, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் டிசர்ன்மெண்ட் இருக்கும்போது, ராஜ்யத்தை குறித்த காரியங்களை குறித்தான நாலேஜ் விஸ்டம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்போது அவருடைய ராஜ்யத்தை நாங்கள் அதிக அதிகமாக கட்டக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, நாங்கள் கட்டுகிறது ஆண்டவருடைய பார்வையிலே மிகவும் நன்றாக இருக்கத்தக்கதாக நாங்கள் கட்டக்கூடிய அந்த கிருபை நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, யாக்கோபு 1:5 சொல்லுகப்படுகிறது, ஒருவன் ஞானத்திலே குறைவுள்ளவனாயிருந்தான், அவன் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் யாரையும் கடிந்து கொள்ளாத தேவனிடத்தில் கேட்க கடவன். ஆங்கிலத்தில் இங்கு சொல்லப்படுகிறது, if any one of you lacks wisdom, Amplified version இப்படியாக சொல்கிறது, இந்த பிராக்கெட்டுக்கு போட்டிருக்கிறது, to guide him through a decision circumstance. எது இங்கே விஸ்டம்? எப்படியாக நாங்கள் அறிந்து கொண்ட காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவதோ, டிசிஷன் எடுப்பதற்காக நம்முடைய சூழ்நிலையிலே நாங்கள் அதை அப்ளை பண்ணுவது, அதுதான் விஸ்டமாக இருக்கிறது. இந்த விஸ்டத்தை பற்றி தான் யாக்கோபு அங்கே பேசுகிறார். If any one of you lack wisdom to guide him through a decision or circumstance, he is asked of and it will be given. அது அவனுக்கு கொடுக்கப்படும். அவன் கேட்கும் போது அந்த காரியத்தை ஆண்டவர் அவருக்கு கொடுக்கக்கூடியதா இருப்பார். எனக்கு பிரியமானவர்களே, இது கட்டுகிற வருஷமா இருக்கப்படினால் இந்த வருஷத்திலே நாங்களும் ஆண்டவரிடத்திலே அதிக அதிகமாய் நமக்கு ஞானத்தை, நல்ல டிசிஷன் எடுப்பதற்கு, நாங்கள் அதனூடாக ஆண்டவர் நம்மை நடத்துவதற்கு, நாங்கள் ஒரு சூழ்நிலையிலே போகும்போது நாங்கள் கற்றுக்கொண்ட காரியத்தை, அறிந்த காரியத்தை அதில் நாங்கள் போடுவதற்கு நமக்கு அந்த ஞானத்தை கற்றுக் கொடுக்கும்படியாக, தேவனுடைய வாக்கியங்களை அதிகமாக அறிந்த அந்த நாலேஜ் நமக்கு இருக்கும்படியாக, வேதத்தை அறிகிறதுனாலே தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்பது வேதத்தில் இருக்கிறது நமக்கு முதலாக தெரிய வேண்டும். அதுதான் நாலேஜாக இருக்கிறது. பின்பாக நமக்கு அதனால் வருகிற ஆசீர்வாதங்கள் என்ன, கனம் பண்ணுகிறது என்றால் என்ன, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு வர வேண்டும். அடுத்ததாக அதை நாங்கள் அப்ளை பண்ண வேண்டும். அப்படி ஒரு காரியத்தை நாங்கள் கட்டும்போது செய்யத்தக்கதாக நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. புத்தியுள்ள பெண்களாக, புத்தியுள்ள மனுஷர்களாக, புத்தியுள்ள சபையாக நாங்கள் கட்டத்தக்கதாக நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.